இப்பொழுது எங்கள் பிள்ளைகளுக்கு இறங்குவீராக.
தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகுது. நீ அழுது அழுது நீ வேதனைப்பட்டது போதும் என்று ஆண்டவர் சொல்றாரு.
அங்கிள் வந்து எனக்காக ப்ரே பண்ணாங்க. எனக்கு இப்போ வலிக்கிறது இல்லைங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசுப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தவர்கள். அன்பானவர்களே, நடக்க முடியாத காரியத்தை முடித்து வைக்கிறவர் தான் தேவன்.
நம்ம சோர்வுற்று இருக்கும்போது, when our hearts filled with sorrows, நம்மளுடைய இருதயம் அப்படியே ஒரு துக்கத்தால நிறைந்திருக்கும் போது, நம்ம கண்ணில் நீர் பொங்கி வரும்பொழுது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கிறதா? எத்தனையோ பேர் ஜெபித்தும் ஒரு முடிவு வராமல் திகைத்து போயிருக்கிறீர்களா? Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஆராதிக்கிற தேவன், உங்களை வழி நடத்துகிற தேவன், ஏதோ நீ கஷ்டப்படு, நீ துன்பப்படு என்று சொல்லி உன் துன்பத்தையும் உன் கஷ்டத்தையும் பார்த்து சந்தோஷப்படுகிற தெய்வம் அல்ல. புரியுதுங்களா? முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. எப்பவுமே நம்ம நினச்சிக்கிறது என்ன தெரியுமா? ஐயோ, நான் படுற கஷ்டம் ஆண்டவருக்கு தெரியுதா? நான் போகிற வேதனை ஆண்டவருக்கு தெரியுதா? என்னுடைய வலி ஆண்டவருக்கு புரியுதா என்று சொல்லி நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? வாசிக்கலாம். எபிரேயர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீ அழுகிறத பார்த்து அவர் சிரிக்கிற தேவன் அல்ல. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர் நீ படுகிற வேதனையும் நீ படுகிற கஷ்டத்துக்கும் அதிகமாய் பாடுபட்டதுனாலே, அதிகமாய் சோதிக்கப்பட்டபடியினாலே, அவர் தாமே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எப்படி இருக்கிறாரா? உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கலாமே. ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் உதவி செய்கிற தேவன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர் உதவி செய்கிற தேவன். நீ அழுத பார்த்துட்டு அவர் அப்படியே சிரித்து கொண்டிருக்கிற தேவன் அல்ல. இறங்கி வந்து உன்னுடைய பாடை அவர் அறிந்திருக்கிறார், உன்னுடைய அவமானத்தை அவர் தெரிந்திருக்கிறார், உன்னுடைய வேதனையை அவர் புரிந்திருக்கிறார். அவர் இறங்கி வருவார், அவர் உதவி செய்ய வருவார். மகளே, நீ வேதனைப்படுறல, நான் வந்து அந்த வேதனையை எடுக்கிறேன் அப்படின்னு இறங்கி வருகிற தேவன் அவர். எவ்வளவு நல்ல தேவனை நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தாங்க வந்திருக்கிறாரு. அவர் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறார். அவர் கஷ்டமும் வேதனையும் அவமானமும் பொய்யான குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருக்கிறார். என அன்பான தேவ பிள்ளைகளே, எல்லாம் இயேசுவுக்கு தெரியும், எல்லாம் இயேசுவுக்கு தெரியும். அவர் கண்ணிருந்தும் பார்க்காத தேவன் அல்ல, கையிருந்தும் உதவி செய்யாத தேவன் அல்ல, அவர் மூக்கிருந்தும் முகராத தேவன் அல்ல. அவர் ஜீவன் உள்ளவர். அவர் உன்னை கண்காணித்து கொண்டிருக்கிறார், உன்னை பார்த்தே கொண்டு இருக்கிறார். எப்பொழுது உதவி செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது இறங்கி வரப்போகிறார். இன்றைக்கு இந்த நாள் முதல் கொண்டு அவர் இறங்கி வந்து உன்னுடைய போக்கை, உன்னுடைய சூழ்நிலையெல்லாம் மாற்றப் போகிறார். ஏன்னா அவர் வழி சொல்ல தேவன், அவர் உதவி செய்கிற தேவன் என்று சொல்லுகிறது. அவர் வழி தெரியும், எனக்கு அந்த வழி தெரியும். புரியுதுங்களா? என் அன்பான தேவ பிள்ளைகளை, ஒரு சுகர் பேஷண்ட் இன்னொரு சுகர் பேஷண்ட்டை பார்த்தா இந்த டாக்டர்கிட்ட போங்க, இந்த மருந்து போடுங்க, நான் இங்கே போய் பார்த்தேன், நான் இதை செஞ்சேன், எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. அதில் இந்த யூடியூப்பில் என்ன பண்ணுவாங்க, ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கல்ல. இந்த ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்லலாம் இந்த இதெல்லாம் என்னெல்லாம் வருதோ, டயட் வருதோ, இல்லை மெடிசன்ஸ் வருதோ, புது புது டெக்னாலஜி வருதோ, இதை செய்யுங்க அதை செய்யுங்க, நான் எங்கே போனேன் அதை போனேன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளை, அதுபோல தான் இயேசு கிறிஸ்து பாடுபட்டதுனால, சோதிக்கப்பட்டதுனால அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் உங்களுக்கும் வழி சொல்லுவார், உதவி செய்வார். கவலைப்படாதீங்க, உங்களை அப்படியே விட மாட்டார். ஆமென். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அன்பு பிள்ளைகளை ஆண்டவரே, அவர்கள் சோதனையும் வேதனையும் ஆண்டவரே அவமானத்தையும் நிந்தையும் வழிகளையும் அறிந்து புரிந்து தெரிந்திருக்கிற தேவனே, இப்பொழுது நீர் உதவி செய்தருளும். அதிலிருந்து வெளியே வர நீர் உதவி செய்தருளும். அன்பு பிள்ளைகளுக்கு நீர் ஒத்தாசை செய்யும் ஐயா. வேலை ஸ்தலத்தில், வீட்டில் அப்பா ஆண்டவரே, படிக்கிற இடத்துல, எந்தெந்த இடத்துல இந்த பிள்ளைகள் ஆண்டவரே கவலையும் கண்ணீரோடு கூட இருக்கிறார்களோ ஆண்டவரே, ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைகள் கர்த்தாவே நீர் அவர்களை சந்தித்து மாற்றி அருளும், நிந்தையை துடைத்தருளும், அவமானத்தை எடுத்து போடும் ஆண்டவரே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்தருளும், உதவி செய்தருளும். இந்த வசனத்தின்படி நான் கேட்கிறேன், நீர் உதவி செய்து அவர்களை ஆண்டவரை காப்பாற்றினதுக்காய் ஸ்தோத்திரம், கரம் பிடிச்சு தூக்கினதுக்காய் ஸ்தோத்திரம், அவருடைய சூழ்நிலையை மாற்றினதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். நீர் அற்புதம் செய்ததுக்காய் நன்றி. பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி சந்தோஷமாய் மாற்றினதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். பெரிய காரியம் செய்தருளும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போறார். சூழ்நிலைகள் மாறப்போகிறது. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.